ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நாளைக்கு வந்துட்டு சோமவாரம், திங்கக்கிழமை, மார்கழி மாதம் அமாவாசை, ஹனுமத் ஜெயந்தி, இது அத்தனையும் சேர்ந்த நாள். நாளைக்கு ரொம்ப புண்ணியமான நாள். ஸோ நாளைக்கு தயவு பண்ணிட்டு எல்லாரும் கோவிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. எஸ்பெஷலி ராமர் கோவில், ஹனுமான் கோவிலாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அண்டு ஏதாவது நான் நேர்ந்துக்க முடிஞ்சால் நேர்ந்துக்கோங்க. ஏதாவது பால் வாங்கி தரேன் அப்படி இது இல்லை வடமாலை நான் சாத்துறேன்னு வேண்டிப்பேன். ஹனுமானுக்கு ரொம்ப விசேஷம். அந்த ராமர் கோவிலுக்கு பக்கத்தில் போய் உங்களால் அர்ச்சனை பண்ண முடியுமா, என்ன பண்ண முடியுமோ அதை தயவு பண்ணி பண்ணிட்டு வாங்கோ. ஹனுமான நாளைக்கு வேண்டிண்டாக்கா சனி தசையே நமக்கு வராது அப்படிம்பா. அமாவாசைங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். நாளைக்கு அமாவாசைக்கு நாளைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் இன்றைக்கி தான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதை நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ராமரை வேண்டிண்டாலே போகிறோம்ப்பா, அத்தனை பேரும் ஆற்றுக்கு வந்துடுவார். ராமரை வேண்டிண்டா ஹனுமான் வந்துடுவார். அதுக்கப்புறம் சிவபெருமான் ஆற்றுக்கு வந்துடுவார். சிவபெருமான் வந்தான்னா பார்வதி தேவி ஆட்டோமேட்டிக்காக ஆற்றுக்கு வந்துடுவா. பார்வதி தேவி வந்துட்டாருன்னா முருகன், விநாயகர் ரெண்டு பேருமே ஆற்றுக்கு வந்துடுவா. இவ எல்லாருமே ஒரு இடத்துல இருந்தால் மகாலட்சுமி தன்னாலே ஆற்றுக்கு வந்துடுவா. ஸோ இவ அத்தனை பேரும் ஒரு இடத்துல இருந்தால் அந்த ஆற்றுல எப்படி கெடுதல்கள் நடக்கும்? நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை இல்லையா? ஸோ நல்லது மட்டுமே நடக்கும். ஐஸ்வர்யம்லேருந்து ஆயுள்லேருந்து ஆரோக்கியத்துலேருந்து எல்லாமே பன்மடங்காக பெருகுமே தவிர குறையாது. சரியா? ஸோ நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு ஆற்றுல ஏதாவது முடிஞ்சால் நைவேத்தியம் பண்ணி கொண்டு போய் எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுங்கோ. இல்லை விநிய நைவேத்தியத்துக்கு அன்னதானத்துக்கு யாருக்காவது கொடுங்கோ. ரொம்ப விசேஷமான நாள். ஒரு வாட்டி ராவணனுக்கும் ராமனுக்கும் சண்டை வந்தது இல்லையா, அந்த சீதை அந்த இதனால. அந்த ராவண யுத்தம் நடந்துட்டு இருக்கும்போது அவர் மேலே அம்பு விட்டு ராவணர் ராமர் வந்துட்டு மயங்கி விழுந்துடுறார். அப்போ வந்துட்டு அவரை நம்ம எப்படியாவது காப்பாற்றணுமேங்கிறதுக்காக சஞ்சீவி மூலிகை கேட்குறா எல்லாரும். உடனே அவன் சஞ்சீவி மூலிகைக்கு நம்ம எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ராவணன் உடனே ஹனுமானை கூப்பிடுங்கோ, அவர் தான் எடுத்துட்டு வருவாருன்னு சொல்லி ஹனுமானை அனுப்புகிறான். ஹனுமான் அப்படியே பதட்டத்தோட தேடுறார் கடந்துட்டு, என் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சஞ்சீவி மூலிகை எப்படியாவது எடுக்கணுமே அப்படின்னுட்டு. அப்போ வந்துட்டு சனீஸ்வரர் ஆஞ்சநேயரை தேடி வரார். வந்துட்டு நான் வந்துட்டு உன்னை இப்போ பிடிக்கணும், எங்கே உட்காந்து பிடிக்கிறதுன்னு சொல்லு அப்படிங்கிற. இப்போ இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் எனக்கு டைம் கொடு, நான் வந்துட்டு வந்து ராமர் மயங்கி இருக்கார், இந்த நிலையில நீ இதெல்லாம் பேச்சுவார்த்தைக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை, நான் நேராக எனக்கு சஞ்சீவி மலையை இருந்து அங்கேருந்து மூலிகையை கொண்டு வரணும் மலையிலேருந்து என்னை விட்டுருங்கிறா. இல்லை இல்லை நான் பிடிச்சே ஆவேன், என்னுடைய வேலை இது, என்னுடைய கடமையை நீ செய்ய விடு, நான் எங்கே உட்காந்துக்கன்னு சொல்லு அப்படிங்கிறார். அப்போ வந்துட்டு இல்லை இல்லை என்னால் முடியாதுன்னு பேச்சுவார்த்தைக்கு இடமில்லை, நீ எங்கே உட்காந்துக்கன்னு சொல்லு, நான் உன்னை பிடிக்கிறேன் அப்படிங்கிறார். உடனே இவர் என்னன்னாக்கா என் தலையில் வந்து உட்காரு அப்படிங்கிறார். பறந்து போயின்னு இருக்காரு இல்லையா, என் தலையில் வந்து உட்காருங்க. உடனே தலையை பிடிச்சின்னு உட்காந்துடுறார் சனீஸ்வரன். கட கட கடன் போறார். சஞ்சீவி அந்த மலையில என்ன மூலிகைன்னு அவருக்கு தெரியல, அந்த மூலிகை சஞ்சீவி மூலிகை எங்க இருக்குன்னு தெரியல. அதனால சஞ்சீவி மலையே தூக்கிட்டு வரார் சர்ன்னு அங்கிருந்து. கை ரொம்ப வலி தாங்காம டக்குன்னு தலையில வச்சுட்டுறார் அந்த மலையை. தலையில யார் உட்காந்துருக்கா? சனீஸ்வரர். அவர் தவியா தவிக்கார், என்னை விட்டுரு, என்னை கீழே இறக்கி விட்டுரு, என்னால் முடியல, எனக்கு வலிக்கிறதை நான் தான் சொன்னேனே அப்படிங்கிறார் உடனே அவர். அப்போ வந்துட்டு சனீஸ்வரர் கெஞ்சுறார், அப்போ என்னையே நீ ஒன்றும் பண்ணப்படாது, விட்டுடோ, என்ன வேண்டவாள அவ பக்கமே நீ போகப்படாது அப்படின்னு சொல்லி அவர்கிட்டேருந்து வாக்கு வாங்கிண்டு அவர் இறக்கி விடுறார். என்னைய விட்டா போறோம்னு சனீஸ்வரன் ஓடி போயிடுறார். ஸோ அவரை வேண்டிண்டானாக்கா சனீஸ்வரன் கூட நம்ம பக்கத்தில் வராது. ஸோ அவருக்கான ஒரு சின்ன ஒரு ஸ்லோகம் இருக்குது. நாளைக்கு தயவு பண்ணி இந்த ஸ்லோகத்தை எல்லாருமே சொல்லுங்க. நாலு லைன் தான், ரொம்ப விசேஷமான ஸ்லோகம் இது. அதனால இதை மட்டும் நாளைக்கு சொல்லுங்க, நல்லது. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறு ஆக ஆர் உயிர் காக்க ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். இதை சொல்லுங்கோ, எல்லாரும் நன்னா இருப்பேன். சரியா?